Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். டென்த்து தமிழில் இயல் ரெண்டில் இருக்க முக்கியமான நோட்ஸ்லாம் நான் வந்து பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ரெண்டு செயல் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது உரைநடை, கேட்கிறதா என் குரல்ன்ற மாதிரி உரைநடை, சரிங்களா? ஸோ அந்த ஹெட்டிங்கில் தான் உரைநடை. ஹெட்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் வந்து இதாக இருக்கும், அதனால் வந்து தெரியலை. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. கேட்கிறதா என் குரல்ன்றதான் ஹெட்டிங்கோட நேம். ஸோ இதுக்கு வந்து ஆசிரியர் கொடுக்கல, சரிங்களா? கேட்கிறதா என் குரல். ஸோ இதை வந்து மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். ஸோ இதை வந்து எப்படி கொஸ்டின் கேட்கலான்னா, உலகம் என்பது ஐம் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் யாருன்னு கேட்கலாம், தொல்காப்பியர். ஸோ ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருமூலர் தம் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியுள்ளார். ஸோ இதை எப்படி கொஸ்டின் கேட்கலான்னா, யார் மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறினார்னு சொல்லி கேட்கலாம், திருமூலர். ஸோ அதுக்கடுத்து பிற்கால ஔவையார் தம் குறளில் வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில், ஸோ இந்த குறள் வந்து யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா ஔவையாரோட தான். ஔவையார் தான் இந்த குறளை வந்து எழுதியிருப்பார். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டால். ஸோ இந்த இதில் வந்து ஔவையார் தான் இந்த குறளை வந்து வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது, கிழக்கு என்பதற்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா குணக்கு என்னும் பெயருண்டு. கிழக்கு என்பதற்கு என்ன பேர் இருக்குது? குணக்குன்ற பேர் இருக்குமா. கிழக்கிலிருந்து வீசும்போது நான் கொண்டல் எனப்படுகிறேன், கொண்டலாக நான் குளிர்ச்சி தருகிறேன், இன்பத்தை தருகிறேன், மழையை தருகிறேன், கடல் பகுதிக்கு மேலுள்ள மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்று எனப்படுகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேற்கு என்பதற்கு குடக்கு என்னும் பெயரும் உண்டு. மேற்கிலிருந்து வீசும்போது நான் கோடை எனப்படுகிறேன், மேற்கிலிருந்து அதிக வலிமையோடு வீசுகிறேன், வறண்ட நிலப்பகுதியிலிருந்து வீசுவதால் வெப்ப காற்றாகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கிழக்கு பகுதியில் குளிர்ந்த காற்று வீசுது, மேற்கு பகுதியில் வெப்ப காற்று வீசுது. இதையும் முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வடக்கு என்பதற்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா வாடைன்னு சொல்லி சொல்கிறாங்க. வடக்கிலிருந்து வீசும்போது என்னது வாடை காற்றுன்னு சொல்லி சொல்ல வர்றாங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா காற்று வந்து தன்னை பற்றி தானே பெருமையாக கூறுற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நான் பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்று எனவும் அழைக்கப்படுகிறேன். ஸோ காற்றையே வந்து பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் ஊதை காற்றுன்னு சொல்லி அழைக்கிறாங்கன்னு சொல்லி அதுவே சொல்லிக்குது. அதுக்கடுத்து தெற்கிலிருந்து வீசும்போது நான் தென்றல் காற்று எனப்படுகிறேன். மரம் செடி கொடி ஆறு மலை பள்ளத்தாக்கு என பல தடைகளை தாண்டி வருவதால் வேகம் குறைந்து இதமான இயல்பு கொள்கிறேன்னு சொல்லி சொல்லுது. அதுக்கடுத்து வண்டோடு புக்க மணவாய் தென்றல். ஸோ இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த நூலில் இடம்பெற்றிருக்கும்னா சிலப்பதிகாரத்தில்.
சாரி சிலப்பதிகாரத்தில் ரொம்ப முக்கியம். டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பலபட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூதும் எனும் இலக்கியத்தில் பெண்ணொருத்தி நந்தமிழும் தன் பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பிற் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலேன்னு சொல்லி பாடியிருப்பார். ஸோ இந்த பாடல் வரியை பாடியவர் யாருன்னு கேட்கலாம். ஸோ அதுக்கடுத்து நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ. ஸோ இது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூரோட புறநானூர் இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா புறநானூரில் இடம்பெற்றிருக்கு. ஸோ என கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய பாடலில் சங்க பெண்பார் புலவர் வெண்ணிக்குயத்தியார் வழி என குறிப்பிட்டு சிறப்பு செய்திருப்பது என்னையேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த பாடு எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புறநானூரில் இடம்பெற்றிருக்கு. யார் பாடியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண் புலவர் வெண்ணிக்குயத்தியார் வந்து பாடியிருப்பார். ஸோ அதுக்கடுத்து ஹிப்பாலஸ் பருவக்காற்றுன்னு சொல்லி ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கிபி, அதாவது கிபின்றது பொது ஆண்டுக்கு பின் பொது ஆண்டுக்கு முன் சொல்லிட்டு ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? கிபினாலும் பொது ஆண்டுக்கு பின் பொது ஆண்டுனாலும் ஒன்று தான், சரிங்களா? முதல் ஆண்டில், அதாவது கிபி முதல் ஆண்டில் ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி. ஸோ ஹிப்பாலஸ் பருவக்காற்று எப்படி வந்துச்சுன்னா ஹிப்பாலஸ் ஹிப்பாலஸ்ன்ற ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் வந்து ஒரு கிரேக்க மாலுமி. அவர் வந்து பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு விரைவே வந்து பயணம் செய்யும் புதிய வழியை வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அது முதல் பார்த்தீங்கன்னா அவரை வந்து யவன கப்பல்கள் வந்து விரைவாகவும் அதிகமாகவும் சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கும் வந்து சென்றன. ஸோ அந்த பருவக்காற்றுக்கு யவனர் அதை கண்டுபிடித்த காரணத்தினால அவர் பேரையே அதுக்கு வந்து அந்த காற்றுக்கு வச்சிருப்பாங்க, ஹிப்பாலஸ் அப்படின்றது வந்து வச்சிருப்பாங்க, ஹிப்பாலஸ் பருவக்காற்றுன்னு. ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியாக யவன கடல் வணிகம் பெருகிற்றுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ் பார்த்தீங்கன்னா பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார் என்பது வரலாறுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம், ஹிப்பாலஸ். இந்தியாவிற்கு தேவையான எழுபது விழுக்காடு மழை அளவினை தென்மேற்கு பருவக்காற்றாக காற்று வந்து கொடுக்குதான். ஸோ இந்தியாவிற்கு தேவையான எழுபது விழுக்காடு மழையினை எந்த பருவக்காற்று கொடுக்குதுன்னு கேட்கலாம், தென்மேற்கு பருவக்காற்று கொடுக்குது. ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து என் ஆற்றலை வலிமிகின் வழி இல்லை என்று ஐயூர் முடவனார் சிறப்பித்துள்ளார். ஸோ வலிமிகின் வழி இல்லை, இது எந்த நூலில் இடம் பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புறநானூரில். யார் சொல்லியிருக்காங்க? ஐயூர் மதுரை சாரி ஐயூர் முடவனார் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரை இளநாகனார் புறநானூற்றில் வந்து கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று என் வேகத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஸோ யார் சொல்லியிருக்கா? மதுரை இளநாகனார். எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புறநானூரில். அதுக்கடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான்.
உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாம் இடம் எது? இந்தியா. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் ஐந்தாம் இடம் பெறுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா காற்று மாசுபாடு. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் ஐந்தாம் இடம் பெறுவது எது? காற்று மாசுபாடு. நான் மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து என்னுடைய மேலடுக்கில் உள்ள ஓசோன் படலத்தின் மூலம் கதிரவனிடமிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக இது வந்து விளங்குதாம். புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து பருதியின் கதிர் சூட்டை குறைத்து கொடுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மணித்துளிக்கு பனிரெண்டு முதல் பதினெட்டு முறை மூச்சு காற்றாய் நீங்கள் வெளிவிடும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு உங்கள் நுரையீரலுக்கு தேவையான உயிர் வலியையும் என் தோழர்களான மரங்களை தருகின்ற காற்றோட தோழர்கள் யாரா? மரங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கூட கேட்கலாம், சரிங்களா? இதெல்லாம் கேட்பாங்களான்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொஸ்டினை கூட கேட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். காற்றினுடைய தோழர்கள் யாருன்னு கேட்கலாம், மரங்கள். ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினஞ்சை உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். ரொம்ப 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 முக்கியம். டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஜூன் பதினஞ்சு என்னது? உலக காற்று நாள். அதுக்கடுத்து குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு ஒரு லட்சம் மூலக்கூறு ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்து விடுமாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெசன் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இது வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, பின் வருத்தங்கள்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங், சரிங்களா? அதான் அதோட ஹெட்டிங். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும்னு இல்லை, ஃபஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதோட ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. புக் பேக்கில் இருக்கும். மென் துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி பகலெரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம் மொட்டை மாடி தனியிரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாழாத தன்னிறக்கம் இவை எல்லாமே எளிதாக கரைந்து போகும். மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றே இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன். ஸோ இது யார் சொல்லியிருப்பாங்கன்னா தேவக்கோட்டை வாமூர்த்தின்றவர் தான் இதை வந்து சொல்லியிருப்பார், சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழான்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. தாய்லாந்து மன்னரோட முடிசூட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா திருவெம்பாவையும் திருப்பாவையும் பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுனாங்களாம். இது யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தனிநாயகம் அடிகள் ஒன்றே உலகன்ற ஹெட்டிங்கில் வந்து சொல்லியிருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? யாரோட மன்னரோட? தாய்லாந்து மன்னரோட முடிசூட்டு விழாவில் என்ன பாடியிருக்காங்க? நம்மளோட தமிழ் திருவெம்பா திருப்பாவையை தான் பாடியிருக்காங்க. ஸோ அதை தான் இதில் வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உரைநடை முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புயலிலே ஒரு தோணின்றது பா சிங்காரம் எழுதியது, இதை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.